பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு வரை. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை காப்பாற்றாமலும் நான் தேம்பி சொல்வதை கேளாமலும் ஏன் வெகு தொலைவில் இருக்கின்றீர்? என் கடவுளே, நான் பகலில் மன்றாடுகின்றேன், நீர் பதில் அளிப்பது இல்லை. இரவிலும் மன்றாடுகின்றேன், எனக்கு அமைதி கிடைப்பது இல்லை. நீரோ தூயவராய் விளங்குகின்றீர், இஸ்ரவேலின் புகழ்ச்சிக்கு உரியவராய் வீற்றிருக்கின்றீர். எங்கள் மூதாதையர் உம்மில் நம்பிக்கை வைத்தனர், அவர்கள் நம்பியதால் நீர் அவர்களை விடுவித்தீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்தி உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம் சுவாமி. ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நேற்று இருந்தவர்கள் இந்த நாளை பார்க்க முடியவில்லை தகப்பனே. ஆனால் உமது இரக்க பெருக்கத்தினால், உமது அன்பினால், உமது மாறாத அரவணைப்பினால் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்திருக்கின்றீர். அதற்காகவும் எங்களுடைய பிள்ளைகளை காண்பதற்கு உதவி செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி. உம்மை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் சுவாமி. இதுவரை நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. நல்ல வயது வரம்பை கொடுத்து இந்த உலகத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர்கள், சோகங்கள் எங்களை சூழ்ந்த பொழுதும் நீர் எங்களை தேற்றி எங்களை பெயர் சொல்லி அழைத்து வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நல்லதொரு திருமண வாழ்க்கையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்லதொரு கணவரை கொடுத்திருப்பதற்காக நன்றி. நல்ல மனைவியை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நல்லதொரு பேர பிள்ளைகளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தலைமுறை தலைமுறையை காண எங்களுக்கு நீர் உதவி செய்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மோடு நாங்கள் இல்லை என்றால், உமது பாதையில் நாங்கள் நடக்கவில்லை என்றால், உமது வழியில் நாங்கள் கடந்து வரவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் ஏளனம் செய்கிறவர்கள், மற்றவர்களை பற்றி நகைப்பவர்கள், மற்றவர்களை ஏமாற்றுகிறவர்கள், அவர் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் உடன்பட்டு அநேக மக்கள் அரசியல் செய்து கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவரே, இப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் சும்மா விடுவது இல்லை தகப்பனே. அவர்களுக்கு உமது புற முதுகை நீர் காண்பிக்கின்றீர். அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதும் கூட அவர்களுடைய குரலுக்கு நீர் துணை போவது இல்லை, அவர்களுடைய குரலை நீர் கேட்பது இல்லை, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்வது இல்லை என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. ஏனென்றால் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் உம்மை தேடி வந்து மனமாற்றம் அடைந்து உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை சொந்த இரட்சகராக தங்களுடைய வாழ்க்கையிலே அனுமதித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உற்று கவனிக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்திலும் அவர்களை தாங்குகின்றீர், அவர்களை பலப்படுத்துகின்றீர், அவர்களை நீர் தேற்றுகின்றீர். அவர்கள் உடைந்து போய் இருக்கும் பொழுது அவர் உருமாற்றி அவர்களை உமது வழியில் நீர் நடத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவிகள், பாவம் செய்திருக்கின்றோம், உமது திட்டத்திற்கு எதிராக நடந்திருக்கின்றோம், எங்களுடைய சொந்த விருப்பங்களை மட்டுமே இந்த உலகத்தில் நிறைவேற்றி இருக்கின்றோம், உமக்கு எதிராக நாங்கள் சூழ்ச்சி செய்திருக்கின்றோம், உமது பெயரை கெடுத்திருக்கின்றோம், உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை வெட்கமடைய செய்திருக்கின்றோம் பாவத்தின் நிமித்தமாய். ஆண்டவரே, நல்லதொரு குடும்ப வாழ்க்கை வாழாதபடி குடும்ப வாழ்க்கை ஏனோ தானோ என்று வாழ்ந்து அநேக தவறுகளை செய்து உலகபூர்வமான இச்சைகளில் மாட்டிக்கொண்டு சாத்தானுடைய கரத்தில் விழுந்து என் ஆண்டவர் கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் இழந்து இதோ வெறுமனையாய் உம்மை தேடி நாடி வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களை தொடுவீராக. நீர் எங்களை தொட்டு எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்க உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை தேற்றி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. பாவம் செய்யக்கூடிய வேளையிலே உமது முகம் மறைக்கப்படுகிறது சுவாமி. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று நாங்கள் உம்மை நோக்கி கூக்குரலிடக்கூடிய வேளையிலே என் மகனே மகளே, இதோ நான் இருக்கின்றேன், உனக்காகவே நான் இந்த உலகத்தில் வந்தேனே, உன்னையே நான் தேடி நாடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறேனே, நீ ஏன் என்னை தேடி வரவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நோக்கி ஆண்டவரே நீர் உமது கேள்விகளை எழுப்புகிறீரே சுவாமி. இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்திருக்கின்றீர். வான தூதர் போல எங்களை மாற்றியிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, இதோ அநேக பிள்ளைகள் என்னோடு அதிகாலையிலே இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் என்னிறைவா என்னிறைவா, ஏன் என்னை கைவிட்டு விட்டீர், என்னை காப்பாற்றாமலும் என்னை நான் சொல்வதை நீர் கேட்காமலும் ஏன் வெகு தொலைவில் இருக்கின்றீர் என்று ஏக்கத்தோடு உமது திருமுகத்தை பார்த்து கொண்டு கண்ணீர் சொரிய வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலை நீர் கேட்டு இந்த நாளிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்திடுவீராக. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே குடும்ப ஆசீர்வாதத்திற்காக என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகள் உம்முடைய கூக்குரலை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உமது வார்த்தையை கேட்டு வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தந்தையரும் ஆசீர்வதிப்பீராக. அவமானம் அடைந்தவர்களை தொடுவீராக, ஏளனம் அடைந்தவர்களை தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக. திருப்பாடல்கள் இருபத்தி மூன்று ஆறில் சொன்னதுபடி, உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும், நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்கின்ற வார்த்தையின்படி உமது இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருக்க என் ஆண்டவர் தாமே கூடே இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தலைமுறை தலைமுறையாக எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, அநேக குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக சாப கேடுகள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் இவை அனைத்தும் அவர்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவமாய் இருக்கலாம், உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் செய்த பாவமாய் இருக்கலாம். அந்த பாவம் திண்ணமாய் இந்த குடும்பத்தை தாக்கும் என்பதை உம்மால் அழைக்கப்பட்டவர்களும் உணர்ந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் உம்மை தேடி நாடி உமது வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் இந்த உலகத்தில் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மாட்சிமிகு மன்னராய் நீர் இருக்கின்றீர், படைகளின் ஆண்டவராய் இருக்கின்றீர், இறை மாட்சியோடு எங்களை தேடி வருகின்றீர். மாட்சிக்குரிய மன்னர் நீரே என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்து இருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை தீர்ப்பில் இருந்து விடுதலை கொடுத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட கொடுமையான நோயாய் இருக்கக்கூடிய கேன்சரினாலும் ஆண்டவரே, நுரையீரல் பாதிப்பினாலும் கல்லீரல் பாதிப்பினாலும் சிறுநீரக பாதிப்பினாலும் இருக்கக்கூடிய அநேக நபர்கள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கொடுமையான சுகர் என்கின்ற நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து போய் தவிக்கக்கூடிய நபர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நீர் தேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்கள் பங்கில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நீர் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.